உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு, நவம்பர் 15ஆம் தேதி வரப்பெற்ற ஒரு அப்டேட்டு தான். TNTET Tamil Nadu teacher eligible test paper 1க்கான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. இது வந்துட்டு இந்த தேர்வானது சனிக்கிழமை 15ஆம் தேதி முடிந்தது. 16ஆம் தேதி இன்றைய தினம் வந்துட்டு டெட்டு செகண்ட் பேப்பர் நடக்குது. தேர்வு தான் முடிஞ்சிருச்சே, இப்போ என்ன தகவலை வந்துட்டு டிஆர்பி அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? தேர்வு முடிந்த ஈவினிங்கே வந்துட்டு இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பத்திரிகை செய்தியில, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 15/11/2025 சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. இத்தேர்வுக்கு வந்துட்டு 1,07,370 பேர் வந்துட்டு விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்திருக்காங்க. ரைட்டு. இவர்களில் வந்துட்டு 92,412 பேர் கலந்து கொண்டு தேர்வு எழுதியிருக்காங்க. ஸோ பாருங்க, 1 லட்சத்துக்கு விண்ணப்பிச்சுட்டு 92,000 பேர் தான் வந்துட்டு தேர்வு எழுதியிருக்காங்க. சரி, ஓகே. இதில் 367 மையங்களில் வந்துட்டு அனைத்து மாவட்டங்களில் தேர்வு செம்மையாக நடைபெற்றது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த தேர்வும் நடைபெற்றிருக்குது. இதில் 14,958 விண்ணப்பதாரர்கள் தேர்வில் கலந்து கொள்ளவில்லை. இதுதான் நியூஸுங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி தேர்வுக்கு, அதாவது உங்கள் தமிழ் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு அப்ளை பண்ணவங்க தேர்வு இத்தனைக்கு அவங்க இருக்கக்கூடிய பக்கத்திலேயே தேர்வு மையம், ஆனால் அந்த தேர்வை எழுத போகலை. என்னன்னு கேட்டால் படிக்கலைன்னு சொல்கிறாங்க. படிக்கலைங்கிறது தயாராகலைங்கிறது ஒரு விடயம் இருந்தாலும் அந்த தேர்வு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதாவது நீங்கள் அந்த தேர்வை போய் எழுதணும். அப்போ தான் அடுத்த தேர்வுக்கு நீங்கள் தயாராவதற்கு அது ஒரு இலகுவாக இருக்கும். ஓ, இந்த தேர்வில் இப்படிலாம் வந்துட்டு இருக்கும், இப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, ஸோ நம்ம இப்படிலாம் படிக்கணுங்கிற ஒரு ஐடியா கிடைப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். ஸோ கலந்து கொள்ளாமல் 14,958 பேர் இருக்கிறாங்க. இந்த TNTET தாள் 1 15/11/2025 தேர்வு எழுதியவர்கள் 86.07% அப்படிங்கிறது தகவலாக வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏன் வந்துட்டு தேர்வு எழுத வரலை அப்படிங்கிறது தெரியலை. இன்னொன்று, இந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சிருப்பாங்க, அதில் சிலர் வந்துட்டு பேப்பர் 2க்கும் கூட விண்ணப்பிச்சிருக்கலாம். ஸோ இந்த பேப்பர் 2க்கு இன்று தேர்வு நடக்குது. ஸோ இன்றைய பேப்பர் 2க்கு எத்தனை பேர் வந்துட்டு தேர்வு எழுத போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இன்று ஈவினிங்கே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நம்ம சேர்த்து கூட நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த டிஆர்பியில் கொடுக்கப்பட்ட இந்த பத்திரிகை செய்தியை உங்கள் பார்வைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ ஒரு என்னன்னா, நம்ம வந்துட்டு விண்ணப்பிக்கிறோம், விண்ணப்பிச்சுட்டு ஏன் வந்துட்டு தேர்வை வந்துட்டு எழுதாமல் நம்ம தவற விட்டுறோம் அப்படிங்கிறது இருக்குது. சில தேர்வுகளுக்கெல்லாம் விண்ணப்பிச்சுட்டு லாங்காக இருக்கும், அதனால நம்மளால் போக முடியாதது, இப்படி பல காரணங்கள்னால இல்லை ஒரு வேலைப்பளு ஏதோ ஒரு காரணத்தினால வந்துட்டு நீங்கள் தவிர்த்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆசிரியர் பணிக்குங்கிறதுக்காக நீங்கள் விண்ணப்பிச்சுட்டு டெட்டு தேர்வு எழுதாமல், ஏன்னா ஒரே உங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் இந்த தேர்வு நடக்க இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஏன் கலந்து கொள்ளாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விடயம்தான். ஏன்னா இது வந்துட்டு கட் ஆஃப் சார்ந்த ஒரு விடயம் இல்லை, தேர்ச்சி சார்ந்த ஒரு விடயம்தான். ஸோ இனி வரும் தேர்வுகளையாவது விண்ணப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான உங்களை முயற்சி எடுங்க, அந்த தேர்வை எழுத முயற்சி செய்யுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.